ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் நம்முடைய குணம் மாற நாம் வேதத்தை எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பண ஆசை இல்லாமல் வாழ்வது எப்படி அப்படிங்கிறத நாம் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம், பணம் என்பது இன்றைக்கு எல்லாரிடத்திலுமே அதுதான் வாழ்க்கைக்கு தேவையானது என்று சொல்லி என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. அதனால தான் இன்றைக்கி பணத்துக்காக மனிதன் எதை வேண்டுமானாலும் அதை செய்து கொண்டிருக்கிறான். பண ஆசை என்பது என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பணம் சம்பாதிப்பது தவறு அல்ல. பணம் சம்பாதித்து இந்த உலகத்திலே நல்ல வாழ்க்கை வாழ்வதிலே எந்த விதமான தவறுகளும் கிடையாது. ஆனால் பண ஆசை என்பது பணத்தை மையமாக கொண்டு வாழ்வது. உதாரணத்துக்கு, பணம் இருந்தால்தான் இந்த உலகத்திலே எல்லாரும் மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு தத்துவம் கூட சொல்லப்படுகிறது, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்லி அப்படிலாம் சொல்கிறாங்க. உண்மைதான். இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு பணம் தேவைதான். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய முடியாது, வாழ்வது கொஞ்சம் கடினம். ஆனால் பணம் மட்டுமே இருந்தால் வாழலாம் அப்படிங்கிறது தான் தவறு. அது பேர் தான் பண ஆசை என்று சொல்லியிருக்கிறது. அதே நேரத்தில் பண ஆசை என்பது பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு எதை வேணாலும் செய்கிறது. அதாவது வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பணம் சம்பாதிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு காரியங்கள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் பண ஆசை என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. பிரசங்கியின் புத்தகத்தில் இப்படி கூட நம்ம வந்து வாசிக்கலாம். 10ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்தோம் அப்படின்னு சொன்னால்,
விருந்து சந்தோஷத்துக்கென்று செய்யப்படும், திராட்சரசம் ஜீவனுள்ளோரை களிப்பாக்கும், பணமோ எல்லாவற்றிற்கும் உதவும்.
இங்கே பிரசங்கி சொல்லும்போது கூட அவர் சொல்கிறாரு, பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தான் நமக்கு பணம் தேவை. அது எல்லாவற்றுக்கும் உதவினாலும் அது மட்டும் செல்வம் அல்ல. இன்றைக்கு உலகத்திலே மக்கள் தப்பான எண்ணம் கொண்டு தான் பணத்துக்காக எதையும் செய்கிறது அல்லது பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து வாழ்வது அப்படிங்கிறது போயிட்டுருக்குது. நம் முன்னோர்கள் இதையெல்லாம் நல்லா புரிந்து வைத்து இருக்கிறார்கள். எப்படி அப்படின்னு சொன்னால், செல்வம் என்பது பணம் மட்டும் கிடையாது. 16 செல்வங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வாழ்த்துவார்கள். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துவார்கள். அந்த 16 செல்வமும் என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால்,
கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நல்ல நண்பர்கள், பொன், வெள்ளி, தானியம், அறிவு, அழகு, நல்ல வாழ்க்கை துணை, நற்பெயர், இளமை, துணிவு, நோயின்மை, நீடித்த ஆயுள்.
இங்கே நாம் பார்க்கிறோம் 16 செல்வங்கள் என்று சொல்லியிருக்கிறது. இந்த 16 சேர்ந்து தான் செல்வமே தவிர பணம் மட்டுமே செல்வம் அல்ல. இன்னைக்கு மனிதன் முயற்சி செய்கிறது எல்லாமே எதுக்கு அப்படின்னா பணம் சம்பாதிப்பதற்காக. எதற்காக படிக்கிற அப்படின்னு சொன்னால், நான் படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக வியாபாரம் பண்ணுற அப்படின்னா, இந்த வியாபாரத்தில் நான் நிறைய சம்பாதிக்கணும், இந்த உலகத்தில் நான் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பணம் மட்டுமே தான் மனிதனுக்கு குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் பணம் மட்டும் இருந்தால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆகையினாலே மனிதனுக்கு பணமும் தேவை. இந்த 16 செல்வங்கள், கல்வி தேவை, புகழ் தேவை, வெற்றி தேவை, பொன் தேவை, வெள்ளி தேவை, நல்ல தானியங்கள் தேவை, நல்ல நண்பர்கள் தேவை, நல்ல வாழ்க்கை துணை தேவை. அப்போது இதெல்லாம் இந்த உலகத்தில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அதிகமாக வந்து தேடுறது கிடையாது, அதற்காக முயற்சி செய்வது கிடையாது. குடும்பத்திலேயே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள அங்கே ஒரு நல்ல உறவு தேவை அப்படின்னு சொல்லி உறவும் ஒரு செல்வம்தான் அப்படிங்கிறது எத்தனை குடும்பத்தில் வந்து புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. நல்ல நண்பர்கள் அதுவும் ஒரு செல்வம் என்று சொல்லி எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள், இதெல்லாம் செல்வம் என்று எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே செல்வம் என்பதை நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கக்கூடாது. செல்வம் என்பது இந்த உலகத்திலே 16 செல்வங்களை பொதுவாகவே சொல்லுகிறார்கள். அதில் கல்வி செல்வம் சொல்லுகிறார்கள், அதே மாதிரி பிள்ளை செல்வம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போது இன்றைக்கி உலகத்தில் பணம் இருந்தால் போதும், நோய் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு நோயாளியாக மாறிடுறாங்க. நேரத்துக்கு சாப்பிடாம, நேரத்துக்கு தூங்காமல், பணத்தை மட்டுமே குறிக்கோளாய் வைத்து கொண்டு சரீர சுகத்தை இழந்து போகிறார்கள், குடும்ப உறவை இழந்து போகிறார்கள். நண்பர்களுக்குள்ளே நம்ம நிறைய பார்க்குறோம், கடன் நட்பை முறிக்கும், அன்பை முறிக்கும்னு எல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அது பணம் தான். பணம் அன்பை முறித்து விடுகிறது, பணம் உறவுகளை முறித்து விடுகிறது, பணம் நல்ல கணவன் மனைவியை பிரித்து விடுகிறது, நல்ல பிள்ளைகளுடைய உறவை பிரித்து விடுகிறது. அப்போது இந்த பணம் தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் மட்டுமே இருந்தால் இந்த உலகத்திலே வாழ முடியாது. நல்ல கல்வி தேவை, நல்ல குணங்கள் தேவை, நல்ல உறவுகள் தேவை, நல்ல நண்பர்கள் தேவை, நமக்கு நல்ல தானியம் தேவை. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே பணம் என்பது குறிக்கோளாக வைத்து வாழக்கூடாது. பணம் என்பது செல்வத்திலே ஒன்று. ஆகினாலே நல்ல நட்புக்காக முயற்சி செய்ய வேண்டும், நல்ல உறவுகளுக்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த உலகத்தில் யாரையும் பணத்துக்காக இழக்கக்கூடாது. பணத்தை இழந்துடலாம், ஆனால் உறவை இழக்கக்கூடாது. பணத்தை இழந்துடலாம், நட்பை இழக்கக்கூடாது. ஏனென்றால் பணம் மட்டுமே நமக்கு குறிக்கோளாக இருக்கும் என்று சொன்னால் அதுதான் பண ஆசை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே வேதம் கூட நமக்கு சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 6ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது.
இந்த உலகத்திலே நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்காக இந்த உலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே தான் இங்கே ஆண்டவர் இயேசு சொல்லும்போது, நீங்கள் ரெண்டு முதலாளிக்கு ஊழியம் செய்ய முடியாது, ரெண்டு முதலாளிக்கு நீ வேலைக்காரனாக இருக்க முடியாது. ஒன்று பணம் என்கிற அந்த முதலாளிக்கு நீ வேலைக்காரனாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் இயேசுவுக்கு நீ வேலைக்காரனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். அப்போது நான் பணம் தான் எனக்கு முதலாளி அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் அப்படின்னு சொன்னால் பணத்துக்காக எதையும் செய்வேன். பணத்துக்காக சில பேர் தூங்காமல் வேலை செய்கிறாங்க, சில பேர் சாப்பிடாம வேலை செய்கிறாங்க. பணத்துக்காக உறவுகளை விட்டுட்டு இன்றைக்கி வெளிநாட்டிலலாம் போய் கணவன் மனைவி பிரிந்து பல வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பணம் இருந்தால்தான் இந்த உலகத்திலே வாழ முடியும் என்கிற அந்த ஒற்றை குறிக்கோளை வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே பண ஆசை இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், முதலாவது பணம் மட்டுமே செல்வம் அல்ல. மற்ற இந்த உலகத்தில் பிள்ளை செல்வம் என்று சொல்லுகிறார்கள். அதிலும் குழந்தையை சொல்லுகிறார், மழலை செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகையினாலே இந்த எல்லா செல்வங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆகையினாலே தான் நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் பணம் மட்டும்தான் செல்வம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பணம் மட்டும் செல்வம் அல்ல. இந்த உலகத்திலே பிள்ளை செல்வம் இருக்கிறது, கல்வி செல்வம் இருக்கிறது. அதே போல் இந்த உலகத்திலே உறவுகள், நல்ல கணவன் மனைவி, இதெல்லாம் நமக்கு செல்வம் என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பண ஆசை இல்லாமல் வாழ்வது எப்படி என்பதை ஆண்டவரே நாங்கள் இந்த நாளிலே புரிந்து கொண்டிருக்கிறோம். பண ஆசை என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். பண ஆசை என்பது பணத்தை மட்டுமே குறிக்கோளாய் வைத்து வாழ்வதல்ல. இந்த உலகத்திலே பணம் மட்டுமே செல்வம் அல்ல. பணம் இல்லாமல் இன்னும் அதோடு கூட 15 செல்வங்கள் சேர்ந்து 16 செல்வங்கள் இருக்கிறது. இந்த 16 செல்வத்தையும் நான் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நல்ல உறவுகளை கட்டி எழுப்ப முயற்சி செய்ய வேண்டும். நல்ல நண்பர்களை சேர்க்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தானியம் தேவை, அதற்கு நான் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல் இந்த உலகத்திலே நல்ல வலிமை எனக்கு தேவை, நோயில்லாமல் நான் வாழ வேண்டும் என்பதை நான் யோசிக்க வேண்டும். நல்ல ஆயுள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பது அதுவும் ஒரு செல்வம் என்று சொல்லியிருக்கிறது. நீண்ட காலம் வாழ்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் யோசிக்க வேண்டும், அதற்கும் நான் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, நாங்கள் இந்த 16 செல்வங்களையும் சரியாய் ஆண்டவரே முயற்சி செய்து அதை அடைய ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பண ஆசை இல்லாமல் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக.
இந்த உலகத்திற்கு நாங்கள் ஊழியம் செய்யாமல் உமக்கு மாத்திரமே ஊழியம் செய்ய ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. துதி கனமகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.